சொல்ல முடியுங்களா சார்?
மூணாயிரம் ரூபா மேடம் அந்த மிஷினு.
மூணாயிரரூபா ஆகுதுங்களா சார்?
ம்.
ம். அது எப்படி சார் யூஸ் பண்ணுறதெல்லாம் சொல்லி தந்துடுவீங்களா சார்?
அதெல்லாம் ட்ரைனிங் கொடுப்போம். எந்த டிஸ்ட்ரிக்ட் நீங்கள்?
சார்
அதெல்லாம் உங்களுக்கு ட்ரைனிங் இருக்குது. எப்படி பணம் எடுக்கணும், என்ன படிச்சிருக்கீங்க?
ம். நான் பிகாம் சார்.
நீங்கள் தான் பண்ண போகிறீங்களா?
ஆமாம் சார், ஆமாம் சார், நான் தான் பண்ண போகிறேன்.
நோ ப்ராப்ளம், அதெல்லாம் உங்களுக்கு தாராளமாக போதும். எட்டாவது படிச்சிருந்தாவே செய்கிறாங்க, அஞ்சாவது படித்தவங்களுக்கு கூட நாங்கள் சொல்லி கொடுத்துருக்கோம். தமிழ்நாடு ஃபுல்லாக சர்வீஸில் இருக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், எல்லா ஏரியாவுமே போவோம்.
Okay sir.
அதனால் இப்போ வந்து அவுட்டரில் இருக்கோம், சிவகங்கை.
புரியல சார்.
ஓ, அதாவது எல்லா டிஸ்ட்ரிக்ட்டுமே நேரில் போவோம் மேடம். அந்த வகையில் இப்போ இப்போ வந்து இதில் இருக்கோம், சிவகங்கை.
ஓகே, சிவகங்கையில் இருக்கீங்களா சார்? எப்போ சார் சென்னைக்கு வருவீங்க?
சென்னை நாங்கள் இன்னும் ஆறு மாதம் ஆகும். கன்னியாகுமரி வரைக்கும் போய் ரவுண்டிங் போய் கோயம்புத்தூர் வந்து கிருஷ்ணகிரி வந்து அப்படி தான் திருவள்ளூர் வருவோம்.
ம். ஓ.
உங்களுக்கு எல்லாமே கொரியர்லேயே பண்ணி கொடுத்துருவாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை மேடம்.
இருக்கிறதுக்கு வேணும்.
ரெண்டு வகையாக இருக்குது ஐடி. அதாவது பேங்கிங் சி பேங்கிங் மூலமாகவும் ஐடி இருக்குது.
இல்லை, உண்மையிலே எனக்கு தெரியல, அதனால தான் உங்களை கேட்குறேன் கொஞ்சம்.
ஆ நார்மலான ஐடி வந்து ஃப்ரீயாகவே வரும். அதில்
ம்.
பேங்கிங் ஐடிலாம் ஃபினோ பேங்க் ஐடி, இந்த மாதிரி ஐடி பேங்கிங் ஐடி வேணும்னா
ஐடிங்களா? அது அது என்ன சார் நமக்கு பேங்கிங் ஐடினால?
அது வந்து பேங்க் மூலமாக வருது. இப்போ பணம் வந்து நம்ம பேங்க்கில் போய் போடுறதுக்கும் ப்ரைவேட் கம்பெனியில் போடுறதுக்கும் வித்தியாசம் இருக்கு இல்லையா?
ஆமாம் சார்.
அந்த மாதிரி டிஃப்ரென்ஸ் அது.
Okay okay okay. அந்த ஃபினோ பேங்க் ஐடி நீங்களே கொடுத்துருங்க.
நீங்கள் ஃபஸ்ட்டு நீங்கள் இந்த ஃபிங்கர் மிஷின் வாங்குங்க, உங்களுக்கு இந்த ஃப்ரீ ஐடியில் வச்சு யூஸ் பண்ணுங்கள், எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லுங்கள்.
ம்.
அப்புறம் வேணால் பேங்கிங் ஐடி அப்டேட் பண்ணிக்கலாம்.
சரி, ஓகே சார். நான் நான் சொல்கிறேன் சார். காசு ரெடி பண்ணிவிட்டு உங்களுக்கு அனுப்பி விட்றேன்.
ஓகே.
ஓகே.